ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது இங்க இருக்கக்கூடியது செப்பு பட்டயம். இதனுடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த எழுத்தினுடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா 1500 வருடத்துக்கு மேல இதுலேயே இருக்கு. இந்த தமிழ் வருடம் இருக்குல்ல, திருவள்ளுவர் ஆண்டு போடுவாங்கல்ல காலண்டர் அப்படின்னு கலியுக சகாப்தம் போட்டு அந்த வருஷம் போட்டுருக்கு. அந்த வருஷத்தோட இந்த வருஷத்தை நாம் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1600 வருஷம் முற்பட்டதாக இந்த செப்பு பட்டயம் இருக்கு. எழுத்தினுடைய அந்த எழுதுனது இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அந்த அது எப்படின்னு சொல்ல முடியாது. காலத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம் இதில் இருக்கக்கூடியது. ஆனால் எழுதுனது 1500 வருடங்களுக்கு முற்பட்டது. இதனுடைய அந்த வருஷத்தினுடைய எண்ணிக்கையின்படி பார்த்தோம் அப்படின்னா இது எங்கே கொடுக்கப்பட்டது அப்படின்னா காஞ்சிபுரம். எங்களுடைய முன்னோர்கள் வந்து காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் இருக்குல்ல, அங்கே மடாதிபதியாக இருந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய முன்னோர்கள் 7 பிரிவினர் இருக்காங்க. நமனா இந்திரன், நாரித்திலகன் அப்படின்னு இந்த செப்புப்பட்டயத்தில் 7 பிரிவு. 7 பேரும் சேர்ந்து அங்கே சுராபாண்டநாதர் அப்படின்னு சிவன். நான் உங்களுடைய முன்னோர்கள் வீட்டில் இருக்கிறார். இப்போ சிவபெருமான் என்ன பண்றார், ஒரு சிவனடியார் வேஷத்தில் வர வந்து எனக்கு சாப்பாடு போடு அப்படின்னு கேட்கிறார் அந்த வீட்டில் இருக்கிற பெண்மணிகிட்ட. அந்த கணவர் வெளியே போயிடுறார். அப்புறம் உள்ளே வச்சு அந்த அம்மா சாப்பாடு போடுறாங்க. அப்புறம் கணவர் வரார். வந்த உடனே இந்த மாதிரி சொல்றார், ஒரு முனிவர் வந்தார், அவருக்கு சாப்பாடு போட்டேன், வாங்க கூட்டு உள்ளே வந்து பாருங்க அப்படின்னு உள்ளே வந்து பார்க்கும்போது ஒரு காணோம். எங்கேயும் தேடி பார்க்கும்போது அந்த கல் இருக்கக்கூடிய பானை இருக்குல்ல, அந்த பானைக்குள்ள சிவலிங்கம் இருக்கு. இப்போ வந்த முனிவர் தான் சிவன். அதனாலதான் சுராபாண்டநாதர். பாண்டம்னா என்ன? பானை. சுறாபானம்னா அந்த பனைமரத்தில் இருக்கக்கூடிய அந்த நீருக்கு சுறாபானம் அப்படின்னு பேர். சுறாபாண்டநாதர் அப்படின்னா அந்த கல் இருக்கக்கூடிய பானையில் இருந்த காரணத்தினால் அந்த சிவபெருமானுக்கு சுறாபாண்டநாதர் அப்படின்னு பேர். அவங்களாம் என்ன பண்றாங்க, தஞ்சாவூர்ல சுமார் 1500 வருடத்துக்கு முன்னாடி சுறாபாண்டநாதருக்கு ஒரு ஆலயம் கட்டி அது கும்பாபிஷேகம் பண்ணும்போது கருணாகர பண்டிதர் அப்படின்னு எங்களுடைய முன்னோர்கள் காஞ்சிபுரத்தில் பூஜை பண்ணிட்டு இருக்கார். அவரும் மடாதிபதியா இருக்கிறார். அவரை கூட்டிகிட்டு வந்து இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்த பின்பு சேர, சோழ, ராஜ, பாண்டியர், வெள்ளாளர் போன்ற எல்லாருடைய முன்னிலையும் எங்களுக்கு குலகுருவாக இருந்து சிவபூஜை செய்து எங்களுக்கு ஆசி வழங்கணும் விபூதி தீர்த்த பிரசாதம் வழங்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு உங்களுக்கு இந்த சிவ பூஜைக்கு காணிக்கையாக மாங்கல்ய காணிக்க, படியரிசி, குடும்ப வரி இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்த பட்டயம். நான் இந்தியா முழுக்க எங்க போனாலும் நாடார்களுக்கு உண்டான மடத்தினுடைய பேரே பார்த்தீங்கன்னா சான்றோர்குல ஜெகத்குரு மடம் கருமாபுரம் அப்படின்னு. சான்றோர் அப்படின்னாலே நாடார் அப்படின்னு தான் பொருள். கொஞ்சம் சாதக ரீதியாக பார்த்துக்கோங்க. சான்றோர் அப்படின்னாலே நாடார் அப்படின்னு தான் பொருள். இதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பேர் வச்சு குறிப்பிட்டிருக்காங்க. சான்றோர், நாடார், தோப்பு கவுண்டர், மூப்பர் அப்படின்னு ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு பேர் வச்சு கூப்பிட்டுருக்காங்க. சான்றோர் நாடார்னு சொல்லுவாங்க, மூப்பர்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூர் இந்த பக்கம் போனோம்னா தோப்பு கவுண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பல ஊர்ல பல விதமான பேர். ஆனா நம்ம செப்பு பட்டயத்தெல்லாம் எல்லா செப்பு பட்டயிலும் எல்லா ஆவணங்களிலுமே நம்மளோட நாடார் பெருமக்கள் எப்படிலாம் வாழ்ந்தாங்க, எந்த அரச பரம்பரை தளபதியா இருந்தாங்களா, எப்படி இருந்தாங்க, அதனுடைய வரலாறு தான் வருமோ ஒழிய எப்படி தோன்றினார்கள் அப்படிங்கிற வரலாறு எங்கேயுமே இருக்காது. இந்த செப்பு பட்டயத்தில் மட்டும்தான் எப்படி தோன்றினார்கள் அப்படிங்கிற வரலாறு இங்க உண்டு. எல்லா செப்பு பட்டையிலும் ஓலைச்சுவடி எல்லா ஆவணங்களிலுமே எப்படி இருந்தாங்க, அரசர்களாக இருந்தாங்களா, அரசர்களாக இருந்திருக்காங்க, தளபதியாக இருந்திருக்காங்க, மந்திரிகளாக இருந்திருக்காங்க, இப்படி பல்வேறு விதமான பதவிகள் இருந்திருக்காங்க. அவங்களுடைய வரலாறு தான் வரும். ஆனா எப்படி தோன்றினாங்க, ஆதி என்ன அப்படிங்கிறத எந்த ஆவணங்களிலுமே இருக்காது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவந்தி ஆதித்தன் இருக்கார் இல்லையா, அவர் சொல்லி நெல்லை நெடுமாறன் வந்து இந்த படி எடுத்துட்டு போய் தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்திலையும் தொல்லியல் துறை, மத்திய தொழில்துறை எல்லாமே இந்த படி எடுத்துட்டு போய் ஆவணப்படுத்தியிருக்காங்க. மொத்தம் 3 செப்பு பட்டயம். இன்னும் கருமாபுரம் மடத்தில் உண்டு, இன்னும் பெருந்துறை மடத்தில் உண்டு, இன்னொன்று திருமுருகன் பூண்டி கோயில் இருக்கு இல்லையா, நயனாதி நாயனார் மடம் இருக்கு அங்கே. இந்த கொங்கு நாட்டில் 3 ஊர்ல தான் இந்த செப்பு பட்டயம் உண்டு. இதில் தான் நம்மளுடைய ஆதிக்குடிகளுடைய பேர் வருது. என்ன பண்றாங்க, நாகக்கன்னிகள் 7 பேரும் பூமிக்கு வராங்க. இந்த பூலோகத்தில் இருக்கிற சிறப்பை நாரதர் சொல்றார். இந்த பூலோகத்துல அந்த கைலாயம், பல்வேறு விதமான ஆலயங்கள், பல்வேறு விதமான திருவாலயங்கள், இந்த பூலோகத்தில் இருக்கிற தெய்வ சிறப்பை பற்றி நாரதர் சொல்றார். அதை கேட்டுட்டு 7 நாகக்கன்னிகளும் பூலோகத்துக்கு வராங்க. வந்து கைலாயத்துல சிவபெருமானை பார்த்த உடனே இந்த சூரியன் தோன்றும் போது எப்படி சக்கசவேன்னு இருக்கும், இந்த ஜோதி ரூபமாக சிவபெருமான் இருக்கிறார். அதை பார்த்தோனையும் அவரை போல நமக்கு ஒரு குழந்தை வேணுமேன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த யோகத்தின் மூலமாக 7 குழந்தைகள் பிறக்கிறாங்க. எப்படி யோகத்தின் மூலமாக பாண்டவர்கள் பிறந்தார்கள் இல்லையா? இந்திரன், அர்ஜுனன் இந்திரனுடைய மந்திர சக்தியின் மூலமாக பிறக்கிறார். தர்மன் யம தர்மனுடைய அருளால் பிறக்கிறார். பீமன் வாயுனோட வரத்தின் மூலமாக பிறக்கிறார். எப்படி அவங்களாம் அந்த மந்திர சக்தியின் மூலமாக யோகத்தின் மூலமாக பிறந்தார்களோ அதே போல இவங்க 7 பேரும் 7 நாகக்கன்னிகளுக்கும் சிவபெருமானுடைய வரத்தால் யோகத்தினால் 7 குழந்தைங்க அப்படியே கையில வராங்க. இதான் இவங்களுக்கு ஆச்சரியம். நாம சிவனை போல ஒரு குழந்தை வேணும்னாலும் நினைச்சோம், குழந்தையே வந்துருச்சேன்னு சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறாங்க, எங்களுக்கு இந்த கன்னித்தன்மை மாறாதா அப்படின்னு. இது வந்து யோகத்தின் மூலமாக பெற்ற குழந்தைகள், உங்களுக்கு என்றைக்கும் இந்த கன்னித்தன்மை மாறாதே, நீங்க என்கிட்ட விட்டுட்டு போங்க அப்படிங்கிறாங்க. நான் 7 கன்னிமாரும் சிவபெருமான்கிட்ட விட்டுட்டு அவங்க மறுபடியும் அவங்க லோகத்துக்கு போயிடுறாங்க. சிவபெருமான் பத்ரகாளியை கூப்பிட்டு இந்த 7 குழந்தையை எடுத்து வளர்த்துவா அப்படின்னு சொல்றார். பத்ரகாளி அம்மன் பால் ஊட்டி சீராட்டி அந்த 7 குழந்தைகளையும் வளர்த்து வரார். குழந்தை பெருசாச்சுன்னா கல்வி சொல்லிக் கொடுக்கணுமே. 3 வயசாச்சுன்னா கொண்டு போய் ஸ்கூல்ல விடணும்ல. நமக்கெல்லாம் யார் கல்வி சொல்லிக் கொடுக்குறது அப்படின்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் தான் இந்த 7 பேர்த்துக்கும் பெருசான உடனே எல்லா விதமான ஞானத்தையும் சொல்லிக் கொடுத்து போர்க்கலைகள் சொல்லிக் கொடுத்து வளர்த்து தன்னுடைய படையிலையும் வீரமாகாளியம்மனுடைய படையிலையும் சேர்த்து போர் வீரர்களாக இருந்து வரீங்க. இதுதான் நாம் எப்படி தோன்றினோம் அப்படிங்கிற வரலாறு. புரிஞ்சது எல்லாத்துக்கும்? மேக்சிமம் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் குலதெய்வம் காளியம்மனாக தான் இருக்கும். அது வெவ்வேறு விதமான பேர்ல இருக்கும். அருணாச்சியம்மன், காளியம்மன், செல்லியம்மன், சாமுண்டியம்மன் அப்படிங்கிற பேர்ல இருக்கும். ஆனா பார்த்தீங்கன்னா அது வடக்கு பார்த்த சாமி தான், ஒரே வடிவத்தில் தான் இருக்கும். அந்த வீரமகா காளியம்மன் தான் பல்வேறு விதமான வடிவத்தில் இருக்கும். ஏன் நமக்கு கன்னிமாரும் காளியம்மனும் குலதெய்வம் அப்படின்னா இந்த ஒரு காரணத்தினால். நம்மளை பெற்ற தாய் கன்னிமார், வளர்த்த தாய் காளியம்மன். அதனால அதுபோல மன்னனுக்கு மன்னனாம் ஆதிசங்கருக்கு தையவுடனே உபதேசம் செய்த அப்படின்னு வருது. ஆதிசங்கருக்கு உபதேசம் செய்தவர்கள் யாரு? நீங்க. அப்படின்னா உங்களுடைய மந்திர சக்தி எப்படி இருக்கும், எவ்வளவு ஒரு தப வலிமையா இருந்தீங்க அப்படின்னு நினைச்சுக்கணும். ஆதிசங்கர் எல்லா ஆதிசங்கர் எவ்வளவு பெரியார். நான் அந்த காலத்துல என்ன பண்ணுவோம்னா, இப்பதான் பனைமரம் ஏறுது, இப்பெல்லாம் பனைமரம் ஏற மாட்டாங்க. ஒரு மந்திரம் சொன்னா பனைமரம் வளையும்.
அதில் இருக்கக்கூடியதான அந்த பதநீர் எடுத்துக்கிட்டு மந்திரம் சொன்னா பனைமரம் மறுபடியும் வளைஞ்சிக்கும். உங்களுடைய மந்திர சக்தி, தபோ வலிமை, சிவபூஜை இதெல்லாம் விட்டதனாலதான் அந்த தபோ வலிமையும் சிவபூஜையும் போச்சு அப்படின்னா மந்திரம் பலிக்காது. மந்திரம் பலிக்கல அப்படின்னா பனைமரம் வலியாது, வளையல அப்படின்னா ஏறிதான் ஆகும். அதனாலதான் அந்த தபோ வலிமை, மந்திர சக்தி, சிவ பூஜைலாம் செய்யாமல் இருந்த காரணத்தினாலதான் மந்திரம் பலிக்கல, பனைமரம் வளையல, அதனால பனைமரம் ஏறாது. அப்ப மந்திரம் சொல்றார், பனைமரம் வளையுது, அதான் பதநீர் நீ இறக்கிட்டு மந்திரம் சொன்னோடையும் பனைமரம் நேராக போயிடுது. ஆதிசங்கரர் பார்க்குறார். பார்த்த உடனே இது என்ன மந்திரம், எங்களுக்கும் உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்பொழுது ஆதிசங்கரருக்கு அந்த நாடை உபதேசம் பண்றார். இதுல வருது, மன்னனுக்கு மன்னனா ஆதிசங்கர் கையுடனே உபதேசம் செய்தவர் அப்படின்னு அந்த செப்புப்பட்டயத்தில் வருது. அப்படி ஆதிசங்கருக்கு அந்த மந்திரத்தை உபதேசம் செய்தவர் நீங்கள். இது அவருடைய சங்கர விஜயம் அப்படின்னு ஒரு புஸ்தகம் சங்கர மடத்திலிருந்து போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாடாரிடத்திலிருந்து முப்புறத்திலிருந்து இந்த மந்திரத்தை கற்றார் அப்படிங்கிறது அந்த அதுலேயே வருது. காலடி போனீங்கன்னா கேரளாவில் காலடி இருக்கு, அதுதான் ஆதிசங்கரர் பிறந்த ஊர். அங்கே போனோம் அப்படின்னா அவருடைய நினைவாக வீடு இருக்கு. இந்த வீட்டில் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் அந்த சிற்பம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட மந்திரம் கற்றது அந்த இதில் அங்கே இருக்கு. அப்படி சங்கர விஜயம் ஆதிசங்கரனுடைய அவருடைய வாழ்க்கை வரலாறுலேயே எந்த ஒரு உங்கள்கிட்ட மந்திரம் கற்றதாக அந்த புக்கிலேயே வருது. அடுத்ததாக சோழ நாட்டில் வெள்ளம் வருது, எல்லாரும் கரை கட்டணும், எல்லாம் வரி வச்சு உங்களை கூப்பிடுறாங்க, நீங்க யாரும் போக மாட்டேங்கிறீங்க. உடனே அந்த சோழ மன்னன் என்ன பண்றான், கழுத்து வரைக்கும் மண்ணை பறிச்சு உள்ள நம்பி மண்ணை போடுறான். தன்னுடைய ராஜா யானை கூப்பிட்டு எட்டி உதைக்க சொல்றான். எட்டி உதைக்கும் போது கழுத்து உருண்டு போகுது. உருண்டு போகும்போது உங்களுடைய வீரவசனம், உங்களுடைய வாழ்க்கை வரலாறு அந்த கழுத்து அந்த வாய் சொல்லிக்கிட்டே போகுது. அது அந்த என்ன சொல்லிக்கிட்டு போகுதோ அதனுடைய வரலாறு இதுல உண்டு. அதே போல சிவபெருமானும் பார்வதியும் வனத்தில் இருக்கும்போது அவர்களுக்கு தாகம் ஏற்பட்டு தாகமா இருக்குன்னு கேட்கும் பொழுது நீங்க அந்த பனைமரத்தினுடைய பதநீரை கொடுத்து சிவபெருமான் பார்வதியினுடைய தாகத்தை தீர்த்ததுனால உங்களுக்கு பல்வேறு விதமான செல்வங்களை கொடுத்ததாக என்னென்ன பொருள்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு அந்த செப்புப்பட்டத்தில் உண்டு. ஒரு அரசன் அப்படின்னா அவனுக்கு தனி கொடி. அரசன் அப்படின்னா என்ன இருக்கணும் அப்படின்னா தனி கொடி இருக்கணும், தனி கொடை இருக்கணும், தனி ஆயுதம் இருக்கணும். அதெல்லாம் இதுல வருது.
அதனால் இந்த செப்பு பட்டயத்தில் வருது. இப்படி சோழ மன்னனுக்கு பொண்ணு கேட்டு போறாங்க. என்ன பண்றாங்க, எனக்கு கருமல்லிகை இருந்தாதான் பொண்ணை கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. கருமல்லிகை இங்க இல்லை, மல்லிகை விலையாக தான் இருக்கும், கருமல்லிகை இங்க இல்லை. கருமல்லிகை இந்திரலோகத்துல தான் இருக்கு. இந்த சோழ மன்னனுக்காக இந்திரலோகத்துல போய் கருமல்லிகை பிரிச்சு கொண்டாந்து கொடுத்ததாக இதில் இருக்கு. அதன் பின்பாக இலங்கைக்கு போய் இலங்கை அரசனை ஜெயித்து அங்க முடி சுட்டியதாக இங்க பட்டயத்தில் இருக்கு. அதே போல செட்டி தோழேறியவன் அப்படின்னு உண்டு. செட்டிகள் அப்படின்னா வணிகம் போறாங்கல்ல, அங்கெல்லாம் போனீங்கன்னா திருட்டு பயம் உண்டு. இவங்ககிட்ட வந்து சொல்லும் போது அந்த திருடர்களெல்லாம் அடித்து ஒடுக்கி, இந்த செட்டிகள்லாம் வியாபாரம் அவங்க தானே, இந்த வியாபாரத்துக்கு பாதுகாப்பு கொடுத்ததுனால அவங்களெல்லாம் அப்படி தோளில் ஏற்றி கொண்டாடினாங்க. அப்படி செட்டிகள் தோளேறிய குமரன் அப்படின்னு இந்த செப்பு பட்டயத்தில் வருது. இப்படி உங்களுடைய பல்வேறு விதமான சிறப்புகள் இந்த செப்பு பட்டயத்தில் உண்டு. இதுதான் இந்த செப்பு பட்டயத்தில் இருக்கக்கூடிய வரலாறு. அடுத்ததாக பின்னாடி எங்களுக்கு இந்த செப்பு பூஜை செய்து இங்கே சேர இப்படி உங்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் எழுதி கடைசியாக காஞ்சிபுரத்தில் சேர சோழ பல்லவ பாண்டிய முன்னா குல வேளாளர்கள் முன்னிலையில் எங்களுக்கு குலகுருவாக இருந்து சிவபூஜை செய்து விபூதி தீர்த்தம் பிரசாதம் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும். இதுக்காக நாங்கள் உங்களுக்கு மாங்கல்ய வரி, அதாவது ஒரு கல்யாணம் ஆச்சு அப்படின்னா ஒரு வரி கொண்டாந்து கொடுக்கணும். அந்த காலத்தில் 5 காசு 5 பணம்னு சொல்லுவாங்க. மாங்கல்ய வரி எவ்வளவு, குடிகாணிக்கை, அதாவது கல்யாணம் ஆச்சுன்னா மாங்கல்ய வரி, குடும்பத்துக்கு ஒரு வரி, படி அரிசி. இங்க ஒருத்தர் இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு படி அரிசி வச்சு பூஜை பண்ணியே ஆகணும் டெய்லி. கல்யாணம் ஆச்சுன்னா ஒரு வரி, மாங்கல்ய வரின்னு பேரு. வருஷத்துக்கு குடும்பத்துக்கு ஒரு வரி, அடுத்து படிக்காணிக்கை அரிசி ஒரு படி அரிசி கொடுத்து நாங்கள் உங்களை ஏற்றுக்கொள்வோம், உடல் பொருள் ஆவி எல்லாம் தத்தம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்கு. அடுத்ததாக இதை குரு நிந்தனை, ஜாதி நிந்தனை இவர்கள் செய்வார்கள். காசியில் பசுவை கொன்ற பாவத்தை ஏற்பார்கள், பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும் அப்படின்னு சாமிலாம் இல்லை அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் குரு நிந்தனை, ஒரு குருவா அவரு நமக்கு குருவெல்லாம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுகிறவர்களுக்கெல்லாம் ஜாதி நிந்தனை, ஜாதியில எதுவும் கிடையாது, நம்மளுடைய எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்றவர்கள்லாம் காசியிலே பசுவை கொன்ற பாவத்தை ஏற்பார்கள் அப்படின்னு சொல்லி, அவர்களுக்கெல்லாம் என்ன அது அப்படின்னா, நம்ம இதுலேயே ஒரு அடுத்த பிரிவு ஒன்று இருக்கும். அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நம்ம வீட்டு விசேஷத்தெல்லாம் அவங்க வந்து பரிமாறுவாங்க, இலையடிக்கிறது பிடிக்கிறது அப்படின்னு. ஏன் அப்படின்னா அவங்கெல்லாம் ஒரு தண்டனை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எழுதி ஏகாம் ஏனாதி நாயனார் தில்லை சிற்றம்பலம் அப்படின்னு போட்டிருக்கு. நான் நமக்கு முருகப்பெருமான் தானே கடவுள், அவர்தான் கல்வி போர் வீரர். ஏன்னா ஈஸ்வரன் கோயில் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒருவர் ஏனாதி நாயனார் அப்படின்னு. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, எல்லாத்துக்கும் போர்க்களை சொல்லக்கூடியதான அந்த பள்ளிக்கூடம் வச்சிருந்தார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, போர்க்கலை சொல்லிக் கொடுக்கக்கூடியதான ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்திக்கிட்டு வந்தார். அப்ப இதுல செப்பு பட்டயத்துல முருகப்பெருமான் நமக்கு கல்வி சொல்லிக் கொடுத்து தன்னுடைய போர் படை வீரர்களை வச்சிருந்தார் அப்படிங்கிறது ஏனாதி நாயர் மூலியமாக உறுதியாக இருக்கும். நாயனார் பார்த்தீங்க அப்படின்னா, அவருக்கு என்ன அப்படின்னா, சிவ சின்னங்களோட யாராச்சும் இருந்தாங்கன்னா அவரை எதிர்த்து சண்டை போட மாட்டார். அவருக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு இன்னொரு ஸ்கூல் இருக்கு, அவர்கிட்ட யாரும் போய் படிக்க மாட்டேங்கிறாங்க. அவரும் போர்க்கலை சொல்லிக் கொடுக்கிறவர் தான். குதிரை ஏற்றம், வாள் சண்டை, வில்வித்தை, களரி இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது தான். அவர்கிட்ட யாரும் போய் படிக்க மாட்டேங்கிறாங்க. இவர்கிட்ட எல்லாரும் படிக்கிறாங்க. என்ன பண்றாரு அவரு, இவரை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு சூழ்ச்சி பண்ணி ஒரு சண்டைக்கு கூப்பிடுறாரு. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அந்த கல்வியை சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு. சரின்னு இவரு சொல்லிடுறாரு. அங்க போய் எல்லாம் சண்டைக்கு போட்டிக்கு தயாரா இருக்கிறாங்க. ஒரு கத்தி கேடயம் தானே இருக்கும். ரெண்டு பேரும் கத்தியும் கேடயம் வச்சிருக்கிறாங்க. இவரு தன்னுடைய சரீரத்தை மறைச்சு அந்த கேடயத்தை வச்சிருக்கிறார். போட்டிக்கு போகும்போது அந்த கேடயத்தை எடுக்கிறார். கழுத்து ஃபுல்லா ருத்ராட்ச மாலை, நெத்தி உடம்புலாம் விபூதி. இந்த ஏனாதி நாயனார் அதை பார்த்த உடனே அவரோட கொள்கையே யார் ருத்ராட்சம் விபூதி வச்சிருக்காங்களோ அவரை எடுத்து சண்டை போட மாட்டாருன்னு அவரோட கொள்கை. அவரை இவர் எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு தான் அவர் வந்திருக்கிறார். விபூதியும் ருத்ராட்சையும் போட்டிருந்தா அவர் நம்ம எதிர்த்து சண்டை போட மாட்டார் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. கடையத்தை எடுத்தோடனே விபூதி ருத்ராட்சம்லாம் போட்டுக்கிறார். அவரை பார்த்தோடனே கத்தியும் கடையத்தையும் கீழே போட்டார். இவரு அவரை வீழ்த்திறார். உடனே சிவபெருமான் வந்து அவருக்கு முக்தி கொடுத்து, நீ 63 நாயன்மார்கள்ல நீ ஒரு நாயன்மாராக இருப்பாய் அப்படின்னு சிவபெருமான் வழங்குறார். அப்படி அவரும் நாடார் மரபை சேர்ந்தவர் தான் ஏனாதி நாயனார்.
அந்த செப்பு பட்டயம் தான் அது. அதாவது தஞ்சாவூர் காஞ்சிபுரத்திலிருந்து எங்களுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சாமி அடிச்சுட்டு ஒவ்வொரு ஊராக சஞ்சாரம் போவாங்க. இந்த சாமி இருக்குல்ல, இந்த பல்லாக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 600 வருஷத்த பல்லாக்கு. மேல அந்த மூங்கில் வளைவெல்லாம் இருக்கும். அதெல்லாம் காலப்போக்கில் எடுத்து போயிடுச்சு. அதெல்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. இந்த பல்லாக்கு 600 வருஷத்து பல்லாக்குது. இந்த மூங்கில்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. செய்யறதுக்கும் ஆள் இல்லை. பல்லாக்கும் இப்போ யாரும் போகிறதில்ல, தூக்குறதில்ல. அதனால் அந்த 600 வருஷத்து பல்லாக்கு. இந்த சாமி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பல்லாக்கில் வண்டி மாடு கட்டிக்கிட்டு பல்லாக்கில் எடுத்துட்டு ஒவ்வொரு ஊராக போவாங்க. இந்த பக்கம் திருச்சி, அந்த பக்கம் தஞ்சாவூர், கேரளா எல்லாம் கணக்கு நோட்டு இருக்கு. எங்கெங்கே வந்தாங்க, எந்தெந்த ஊருக்கு போனாங்க, வரி சாமி வச்சு பூஜை பண்ணோம் அப்படின்னா எல்லாம் எல்லாரும் இங்கே வர முடியாது. அந்த காலத்தில் அவ்வளோ வசதி கிடையாது. ஆமாம், வசதியாக இருக்கிறவங்க குதிரை வண்டி கட்டிக்கிட்டு வருவாங்க, இல்லைன்னா நடந்து தான் வரணும். ஆனால் நாம் ஒவ்வொரு ஊருக்கும் போனோம்னா இந்த மாதிரி அந்த சாமி எடுத்துக்கிட்டு குழு குழு ஒவ்வொரு ஊருக்கும் போவாங்க. அங்கே போய் வச்சு சிவ பூஜை செய்து அதுக்கு தீர்த்த பிரசாதம் கொடுத்துட்டு அவங்கள்ட்ட மாங்கல்ய வரி, குடும்ப வரி, படியரிசிலாம் வாங்கிக்கிட்டு அப்படியே இங்கே வந்து சாமி எடுத்துகிட்டு போனாங்கன்னா சாமி மறுபடியும் இங்கே வரைக்கும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். இதே ஒவ்வொரு ஊராக போயிட்டு வருவாங்க. எந்த ஊருக்கு போனாங்களோ அந்த ஊரினுடைய கணக்கு வழக்கெல்லாம் நோட்டில் இருக்கும். நான் நம்ம போனோம்னு சொன்னால் மட்டும் பத்தாதுல்ல, அதனுடைய கணக்கு எந்த ஊருக்கு போனாங்க, எந்த வருஷத்தில் போனாங்க, அதை எழுதும்போது என்னுடைய மூப்பன், என்னுடைய அப்பா 2 பேர்த்து பேரையும் போடுவாங்க. அப்பா பையன் பேர் போட்டு மூப்பன் பேர் போட்டு வரி எவ்வளவு அப்படின்னு போட்டு அந்த கணக்கு நோட்டுலாம் அவங்ககிட்ட இருக்கு. அதுபோல பல்லாக்கில் போவாங்க. நம்ம மடத்துக்கு காவல் தெய்வம் எளம்பலியிலிருந்து காக்காபாளையத்திலிருந்து எளம்பலி போகிற வழி பார்த்தீங்கன்னா நடுவுநேரி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே கருப்பனார் இருக்கு. நம்ம மடத்துக்கு அந்த கருப்பனார் தான் காவல் தெய்வம். பல்லக்கில் போனாங்க அப்படின்னா பின்னாடி தான் தூக்குவாங்க, முன்னாடி தூக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கருப்பனாருடைய சக்தியினால இந்த பல்லக்கு முன்னாடி தூக்காமே அப்படியே வரும். நம்ம மடத்துக்கு உண்டான காவல் தெய்வம் அங்கே நடுவுநேரி கருப்பனார் அப்படின்னு காக்காபாளையத்திலிருந்து எளம்பலி போகிற வழியில இருக்கு. நம்ம மடத்துக்கு இப்போ மடம் கட்டினாலோ சாமி சஞ்சாரம் வெளியே போகுது அப்படின்னாலோ அங்கே பூஜை போட்டு போவாங்க. அப்படி இந்த காஞ்சிபுரத்துலேருந்து ஒவ்வொரு ஊராக போய் சஞ்சாரம் போய் சிவபூஜை செய்து இங்கே எப்போ வந்தாங்கன்னு நமக்கே தெரியல. நூற்றுக்கணக்கான வருடத்துக்கு முன்னாடி இந்த கீழ்பூந்தரை நாடுன்னு சொல்லுவாங்க. அதில் கருமாபுரம் நாடு. இங்கே இருக்கிற சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா பாண்டீஸ்வரன் அப்படின்னு பேர். இந்த இடம் பாண்டிய மன்னனுக்கு கட்டுப்பாட்டில் ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு மன்னனுக்கு ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு மன்னனும் மூவேந்திரனும் மாற்றி மாற்றி அரசாண்டுருக்காங்க. இந்த ஊர் சுற்றுப்பகுதியில் இருக்கிற நிறைய சிவன் கோயில் பாண்டீஸ்வரர் அப்படின்னு இருக்கும். ஏன்னா பாண்டி மன்னனால் கட்டப்பட்ட கோயில். அப்ப இங்கேயே வந்து இங்கே அது பெரிய ஒரு சிற்றரசாண்ட பூமிங்க. அதனால் இங்கே பெரிய நாடாக இருந்திருக்கு, நல்லா செல்வ செழிப்பாக இருந்திருக்கு. இங்கேயே மடம் தங்கி இங்கேயே இருந்தாச்சு. இந்த காலத்து பார்த்தீங்கன்னா நம்ம காகத்தலைவன் கோயில் இருக்குல்ல, பருத்தி பக்கத்தில், அது நாடாருக்கு சேர்ந்தது. அதனுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னன் நம்மளுடைய கருமாபுரம் மடத்துக்கும் ஐயம்பாளையம் இருக்கும், அவங்க கவுண்டர்களுக்கு உண்டான மடம். அந்த மடத்துக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்துல உள்ள திருமங்கலம்.